ஜல்லிக்கட்டு உறுதிமொழி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் நாச்சியாபுரம் உள்வட்டம் சிராவயல் கிராமத்தில்
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் நாச்சியாபுரம் உள்வட்டம் சிராவயல் கிராமத்தில்
தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு
ஜல்லிக்கட்டு மஞ்சுவிரட்டு கொண்டாடிடவும்
மஞ்சு விரட்டு கொண்டாடிடவும்
பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு வளத்தோடு நல்லா இருக்கணும். யாருக்கு இந்த பாதிப்பு வரக்கூடாதுன்னு சொல்லி சாமியை கும்பிடு. முக்கியமா நீங்க கும்பிடு தம்பி.
மாவட்ட ஆட்சியர்கள் கொடியை சேர்த்து துவங்கி வைக்கிறார்கள்.
என் தம்பி ஆ
மாடு திண்டாடி அம்மன் கோயில் மாடு.
கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்கவங்க ஒதுங்கி நிக்க, கலெக்ஷன் பாயிண்ட்ல நிக்கிற ஒதுங்கி நின்று மாடு வருது.
புடிப்பா புடி புடி. வேண்டுவது அங்க பாருங்க, கலெக்ஷன் பார்ட்டியில எவ்வளவு முட்டை அடிச்சுட்டாங்க பாருங்க.
சூப்பர் மாடு.
மாடு வந்து போகாது. தயவு செய்து அங்க இருக்க போலீஸ் வந்து அவங்களை வந்து அப்புறப்படுத்துங்க.
அயன் பாக்ஸ்
கயிறு போடுறவங்க தள்ளி நின்னுப்பா, கயிறு போடுறவங்க தள்ளி நின்று மாடு ரிட்டர்ன் ஆகுது பாரு. ஜாக்கிரதையா இருக்கு, மாடு திரும்பி வருது.
சூப்பர் சூப்பர். ஆச்சா ஆச்சா ஆச்சா. மாடு பிடி மாடு தம்பி பார்த்து
புளியதாரனுக்கு பிரைஸ் உண்டு கொடுங்க, அனௌன்ஸ் பண்ணுங்கப்பா.
மாடு டோக்கன் வாங்கினா அண்ணா, டோக்கன் வாங்கினா மாட்டுக்கார தம்பிக்கு அன்பான வேண்டும். அட்டை பின்னால வெள்ளையில எழுதி கொடுங்க. ஆறுமா மாடு சிராவை புது ஆறுமா மாடு. ஒரு ஃபேன், ஒரு ஃபேன் பா, ஒரு ஃபேன். ஆறுமா ஒரே ஒரு தம்பி. Super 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 super. மாடு பிடி மாடு வாடா சிங்கம் வாடா. அதிகாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க தம்பி. தப்பு பண்ணக்கூடாது. ரெண்டாயிரம் ரூபாய் பொங்கல் வாழ்த்து தான் சொல்லுவேன். ஒரு ஆள் போ. அழகா அழகா உயர் நிறுத்துடா. டை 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 ஆ டை. சூப்பர் சூப்பர். ஆறுமை ஆறுமை. மாடு பிடி மாடு
கருணுடைய மாடு
மாடு ஐம்பது தங்க காசு வழங்குறாங்க அமைச்சர் சார்பாக. ஒரு இந்த மாடு காசு பரிசு மழை கொட்டுது சிராவையில. பிடிச்சுக்க பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி. நல்லா கட்டணும், தொட்டுக்கிட்டே ஓடா செல்லான்னு சொல்லிருவேன். தங்க காசு
சிந்தாவடி அம்மன் கோவில் மாடு தங்க காசு மாடு வெட்டு மாடு வெட்டு விட்டது.
மாடு சொல்றானே, எனக்கு கொஞ்சம் பார்க்கணும்.
ஏய் மாடு ஏய் பரிசு
ஏய் மாட்டு தம்பிகளா, எழுதி கொண்டாங்க பேருங்களா? பின்பக்கம் எழுதி கொண்டாங்க, பின்பக்கம் எழுதி கொண்டாங்க.
ஒரு அண்டா கொடுத்து கொடுப்பா.
பூரா ஒரே மாதிரி இருக்கு.
எம்பி
அவர்கள் சிராவயல் மாடு மாடு பிடிமாடு ஒருத்தன் கூட எழுதி கொண்டு வர மாட்டேன். பேரலை தரதுதான் தனசேகர் மாடு
குணசேகரனுடைய மாடு
மாடு பிடிமாடு
மாடு
கொடுக்க வந்து இல்லம்மா திருந்தாம தெரியாதீங்க. தம்பி தம்பி கேட்டு சாப்பிட்டியா? கேட்ட சாப்பிடா. எச்சரிக்கையா இருக்கு தம்பி. டேய் கேட்ட சாப்பிடலாம், லேசா தொங்கிக்கிட்டு இருக்க பாரு. டேய் சாப்பிட்டு துண்டு சாப்பிட்டு துண்டு, ஏய் சாப்பிட்டு துண்டு, அந்த சாப்பிட்டு துண்டு போட்டுறியா? கரெக்டா நடுவில் நீ உனக்கு எவ்வளவு இருக்கா? ஏய் ஐயப்பா என்னாச்சு? டிக்கெட் ஓட்டையா? ஓசியில ஓட்டையா? ஓ பாசிட்டு உடஞ்சிடாமடா. பிடிக்கிறீங்களா? கரெக்ட் காட்டுக்கு மறுக்க முடியும். ஒரே புரியா வாடா வாடா வாடா. டேய் டேய் ஆ ஆ சூப்பரா சூப்பரா சூப்பரா. சிங்கம்டா சிங்கம்டா. ஆட்டாடா நெசமாவே சிங்கம் தான்டா. அந்த பையன் சிங்கம் தான்டா, சிங்கம் தான்டா. அருமை அருமை அருமை. ஒண்ணு ரெண்டு மூணு விடாத அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது மாடு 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 வாடா சிங்கம்டா.
மாடு வெற்றி பெற்றார்.
ஏய் சொன்னாலும் சொல்லாட்டி நீ சிங்கம் தானே. அம்பல ஒரு வார்த்தை சொன்னாலும் வந்து மாட்டிக்கிட்ட மாடுறாங்க.
ஏ அந்த மாட்டை விடுப்பா.
மாட்டுக்கார மாட்டுக்கார மாட்டை தள்ளிட்டு போ. ஒரு ஒரு பிராணிப்பா. அண்ணே பொங்கல் வாழ்த்து. ரெண்டு பேர் முடிச்சா பொங்கல் வாழ்த்து. யாருக்கும் பிரைஸ் இல்ல. ரெண்டு பேர் முடிச்சா பொங்கல் வாழ்த்து. மாடு அண்ணே அவனு விலைக்கு மாடு கொடுத்தோம்.
ஏன்னா புறமாட்டார் வழங்கக்கூடிய மாடு வெற்றி பெற்றது.
அண்ணாமலை கருப்பையா புரட்டு மாடு தலைவர் என்ன ஒரு மிக்ஸி தான் அண்ணா.
மிக்சி
மிக்ஸி மிக்ஸி அடுத்த மாட்டுக்கு மிக்ஸி.
மிக்சி ஒரு தமிழ் காசு அமைச்சர் வழங்கக்கூடிய
அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு மிக்ஸி, ரெண்டு பேரும் பிடிக்கும்.
சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி, விட்றா. ஆளுங்க விட்றா.
ரெண்டு பெருசும் கொடு. ஒரு தங்க காசு,
ராணுவ வீரர்களை தலைவர் பரிசு
வெள்ளி காசு.
மாடு பிடிமாடு
மாடு பெருமாடு
அமைச்சர் வழங்கும் ஒரு குக்கர்.
மாண்புமிகு அமைச்சர் ஒரு குக்கர். மாண்புமிகு
அமைச்சர் வழங்கும் ஒரு குக்கர்.
அண்ணே ரெண்டு மூணு பேர் மாண்புமிகு
குட்டியான
மறந்துடாதீங்க.
ரெண்டு பேரும் பிடிச்சிட்டாங்க. பொங்கல் வாழ்த்துக்கள்,
பொங்கல் ரெண்டு பேரும் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
யாருக்கும் பிரைஸ் இல்ல. வெளியே வெளியே மாட்டை திரும்ப விடாதீங்கப்பா. இந்த மாடு தானே?
இந்த மாதிரி தான் நீ உங்கோட்டு மாடு.
அப்படி ஒரே அப்படி ஒரே அப்படி. பொங்கல் வாழ்த்து யாருக்கும் பிரைஸ் இல்ல.
யாருக்கும் பிரைஸ் இல்ல.
யாருக்கும் பிரைஸ் இல்ல.
பத்தாயிரம் பேச்சா?
தலைவனப்பட்டி உள்ளே போட்ட அண்டா, ஒரு பெரிய அண்டா.
ஒரு அண்டா, எம்பி வழங்கக்கூடிய ஒரு அண்டா, கார்த்தி சிதம்பரம் வழங்கக்கூடிய ஒரு அண்டா.
விட்டாய் தம்பி, விட்டாய். எம்பி கார்த்தி சிதம்பரம் வழங்கும் அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள், மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியபுரம் வழங்கும் ஒரு சைக்கிள் ஒரு லட்சம். ஆற சண்டாயிட்டு வண்டி ஒருத்தா விட்டுட்டு அப்படியே வண்டி வாங்கி போயிடலாம். போங்க பணமா கொண்டு
ஒரு புல்லட்டை வாங்கலாம்டா.
மாடு வெட்டி விட்டது.
மாடு வெட்டி விட்டது. நாட்டுக்காரருக்கு சைக்கிள்.
கோசை வாங்கி தயவு செய்து தலைவர் இந்த பணத்துக்கு
ஒரு கட்டில் அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு கட்டில்.
சங்கரபுரம் சங்கரம் சித்திரம்
புரோமோட்டர் வழங்கக்கூடிய ஒரு வெள்ளி காசு.
ஒரு வெள்ளி காசு. கார்த்திக் சிதம்பரம் எம்பி வழங்கும் ஒரு அண்டா.
வழங்கக்கூடிய ஒரு அண்டா.
மாடு பிடிமாடு. கார்த்தி சிதம்பரம் எம்பி வழங்கும் ஒரு அண்டா. இந்த வருஷம் துண்ணி அடிக்கிறாங்க கட்டு. சிறார் புதூர் ஆர்வமாடு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அயன் பாக்ஸ், ஒரு வெள்ளி காசு, இரண்டு
மாடு அவுத்து திருப்பி ஏப்பா பண்றீங்க?
அரவிந்த், அரவிந்த், மாடு.
ஒரு
மாடு பிடிமாடு ஒரு அண்டா கொடுத்துருவோம். எம்பி கார்த்திக் நினைவாக எம்பி கே திரேஷ் பாண்டி வெள்ள எஸ் ஐ ரவி மாடு. தம்பி காவல்துறை மாடு சட்டப்படி குத்து போடும். ஆத்தி
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்,
பொங்கல் வாழ்த்துக்கள். அந்த அந்த ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு நன்றி.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஒரு லேனா புரோமோட்டர் வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு, மாண்புமிகு அமைச்சர் எம்பி கார்த்தி சிதம்பரம் வழங்கும் ஒரு அண்டா. ஆளுடா ஏ ஒரு ஆள், ஒரு ஆள் குண்டு தம்பி, ஏ குண்டு தம்பி, ஏ ஒரு ஆள் ஒவ்வொரு ஆள் அப்படியா? அது வெளியே தான் சுத்தப்படுவீங்க. அவனை தூக்க முடியாத மாடு மாடு பிடிமாடு. வா வா அந்த குண்டு தம்பி கொடுத்துருங்க.
அடுத்து மூணு பரிசு மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
தங்க காசு வாங்கிட்டு போ.
அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க காசு.
அருமை அருமை அருமை. மாடு மாடு மாண்புமிகு அமைச்சரோட தங்க காசு கொடுத்து அது பேரு கொடுத்து
மாடு தமிழ் துண்டை போட்டு போயிட்டே. தமிழே தமிழே துண்டை போட்டே போயிட்டேப்பா.
மாடு வெற்றி பெற்றது. அழகு
ஆ
மாடு
மாடு வெற்றி பெற்றது.
ஏய் தம்பிகளா, ஏய் மாடுபிடி வீரர்கள், ஏய் ஏய் ஏய்
திருவிழாப்பட்டி ஒரு கொம்பன் ஒரு
ஒரு வெள்ளி காசு, ஒரு டிவி.
ஏய்
சூப்பர் சூப்பர் சூப்பர். ரோசா புகுந்துங்க, ரோசா புகுந்து மாடு பிடி மாடுதான்.
ஏய் டிவி ஒண்ணு கொடுப்பா.
சிவகங்கை சீமை பழவழங்காப்பட்டி டிடிஆர் குரூப்ஸ்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இருபத்தி மூணாம் நம்பருக்கு பரிசு
அவர்களது ராமுகாலை ஒரு அண்டா. எம்பி கார்த்திக் சிதம்பரம் வழங்கும் ஒரு பெரிய அண்டா. மாடு பிடி மாடு கரைக்குட்டி மாடு கார்த்திக் சிதம்பரம் வழங்கும் ஒரு அண்டா. கார்த்திக் சிதம்பரம் எம்பி வழங்கும் ஒரு அண்டா. மாடு பிடி மாடுதான்.
ஏய் டிவி யாருப்பா?
வழங்குவாங்க.
ஒரு மிக்சி
வாங்கி டிவி கூட
ஒரு மிக்சி.
ஏய் எங்கிட்ட கூட
ஆத்தி இல்ல கரிய
ஆடா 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 ராமா ஆடா ஆடு ஆடு.
யாரு சர்க்கஸ் இருக்க தம்பி உனக்கு எக்ஸ்ரே எடுக்காமலே எலும்பு கூட வெளியே நிறுத்துறா. ஒரு கட்லு அலை அலையா ஆறுடா ஆ டை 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 வருடா வருடா. விட்றாங்க தம்பி, அருமையான பிடி, அருமையான பிடி. விட்டுறாங்க விட்டுறாங்க விட்டுறாங்க. அருமை அருமை.
ஒன்னா நம்பர், ஒன்னா நம்பர், நீ ஒன்னா நம்பர் தான்டா, ஒன்னா நம்பர்.
விட்டுறாங்க. விட்டுறாங்க. ஒண்ணு ரெண்டு தம்பி விட்டுறாங்க. மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
மாடு புடி மாடு.
ஏய் உஷாரா உஷாரா உஷாரா.
சிங்கம்டா சிங்கம்டா.
ஏ கட்டு மிக்சி
வர்ணனையாளர் ஐயா,
எஸ் ஆர் அக்கு
வர்ணனையாளர் ஐயா, அந்த பதினைஞ்சாம் நம்பர் ஒரு மாட்டம் இன்னும் தொடல, நீங்க ஒன்றும் சொல்லவே இல்லை.
ஒரு தங்க காசு, லேனா பெருமட்டார் வழங்கக்கூடிய ஒரு வெள்ளி காசு.
தம்பி பிடிச்சுக்க.
ரெண்டு வெள்ளியும் தங்கமே. ஒரு அண்டா எந்த வழங்கக்கூடிய ஒரு அண்டா.
மாடு பேர் மாடு மாடு பிடி மாடு. சரி, அது
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுறது.
அடுத்த மாட்டா பதினஞ்சு பதினஞ்சு
ஆண்டிப்பட்டி
மாண்புமிகு அமைச்சர் சார்பில், மாண்புமிகு அமைச்சர் சார்பில்
தலகாளி அம்மன் கோயில் மாடுப்பா. ரணகாளி அம்மன் கோயில்.
வெள்ளி நாணயம் வழங்கும் லேனா ப்ரோமோட்டர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம். கார்த்திக் சிதம்பரம் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டது.
அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் வழங்கக்கூடிய ஒரு
ஒரு வீரம். அருமை அருமை. புளிய திருப்தியில மாடு வெட்டி விட்டது.
ஏய் மாடு
பரிசு வர கொட்டுது. விருதுநகர் மாவட்டம் மதுரை மாவட்டம் கொட்டகுடி ராக்கெட் காரி நினைவாக கொம்பன் காலை. அழகா அழகா உணர்வு பொங்கல் வாழ்த்து. யாருக்கும் பரிசு இல்லை, பொங்கல் வாழ்த்துப்பா. ரெண்டு பேர் பிடிச்சா பொங்கல் வாழ்த்து. Super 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 super. மாடு வெட்டி விட்டது.
பரிசை வாங்கிட்டு போ.
மாடு காசு ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு. லேனா புரோமோட்டர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. கார்த்திக் சிதம்பரம் எம்பி வழங்கும் ஒரு பெரிய அண்டா. ஒரு ஆள் தம்பி விட்டாங்க. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு குடிமாடு தம்பி. தம்பி மாட்டுக்கு எசக்கல நல்லா தீ. அருமை அருமை.
ஒரு சேரு, ஒரு வெள்ளிக்காசு.
மாடு வெட்டி விட்டது.
ஏய் மாட்டை அடி அடி அனுப்புங்கப்பா.
நம்பர் பதினஞ்சு எந்த மாட்டை
ஒரு அண்டா கார்த்திக் சிதம்பரம் வழங்கும் அண்டா. லேனா ப்ரோமோட்டர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
நம்பர் பதினஞ்சு, நீ எந்த மாட்டில் திமிலை கட்டினாலும் ஐநூறு ஒன்று ரூபாய். நீங்க கட்டினா மட்டும்
மாடு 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 பிடிமாடு. பொங்கல் வாழ்த்துக்கள். ரெண்டு பேரும் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள். ரெண்டு வரைக்கும் தலைவர் அண்டா விட்டு விடுறோமா? அந்த கார்த்திக் சிதம்பரம் எம்பி வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள். Super super. கட்டில கொடுப்பா. மாடு பிடிமாடு கட்டி கொடுத்துருவோம். பிள்ளையார் கணேசன் ஐயா, பிள்ளையார் கணேசன்
ஆ
ஒரு வெள்ளிக்காசு.
மாடு வெட்டியது. கார்த்திக் சிதம்பரம் எம்பி வழங்கும் ஒரு அண்டா.
ஏய் தயாரான பரிசு போ.
மாடு பிடிமாடு மாடு பிடிமாடு.
ஏய் பரிசு எங்க போ. ஏய் மாடு பிடி மாடு கூடிய ஒரு சைக்கிள்.
மாடு ஒரு சைக்கிள். அழகா அழகா அழகா.
பகவதியே பகவதி
ஏ வேற தொந்தரவு பண்ணக்கூடாது.
பகவதி.
பேசாம நல்ல முயற்சி. அதை எடுக்கிறான் பார் பயிற்சி. இதை கொஞ்சம் போயிடலாம். மாடு பிடிமாடு.
மாடு பிடிமாடு. சைக்கிள் பிடிச்சா.
மதுரை மாவட்டம் யானைமலை, மதுரை மாவட்டம் யானைமலை மேட்டுப்பட்டி ராமமூர்த்தி மாடு.
ஏய் மாட்டை இருப்பா. ஒரு அயன் பாக்ஸ் பா அந்த மாட்டுக்கு. அந்த மாட்டுக்கு ஒரு அயன் பாக்ஸ்.
கூட்டுறவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஆம்புலன்ஸ். மாடு பிடிமாடு. மாடு அவுக்காத.
எழுபத்தி ஆறு.
ஏய், சொல்லியாச்சு வா. இல்லாட்டா அப்புறம் வண்டியில பார்த்துருவேன். சைக்கிள் எப்படி போடு, போ.
அவர்களது சந்தோஷ் காலை சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சோழர் வெள்ளி காசு மாடு வெற்றி பெற்றது.
அப்புறம் கிடையாது, பாத்துக்க.
மாடு வெற்றி பெற்றது.
கழுத்து கயிறோட வருது மாடு.
மதுரை முதல் தாழ்ந்த போட்டி அவர்களுக்கு சிட்டிசன் காலை பெயர் சிட்டிசன் விளையாட்டு மாடு திண்டுக்கல் மாவட்டம் இல்லப்பட்டி நாகமான இந்த பையன் பரிசு கொடுத்தது.
ஏய், ஒழுங்கா பிடிக்கலப்பா.
தம்பி நல்லா கட்டணும்.
அடுத்த நீ நல்லா கட்டணும்னா உனக்கு பரிசு இல்லை.
ஒரே பார்த்துட்டே இருக்கு. மதுரை முதல் மட்டும் முடியும்.
அமைச்சர் அவர்களுக்கு ஒரு பத்து பேர்.
ஒரு பத்து சேலை வேண்டாம்.
ஓரம் போங்க, ஓரம் போட்டு அவசரம் சொல்லுங்க. ஓரம் போடு, போடு, நிப்பாட்டி வச்சுங்க.
பூரம் சூப்பர். மாடு சிரிச்சு மாடை பிடிச்ச அந்த சின்ன பையனும் சிரிச்சு.
ஏய், அந்த தண்ணி வாங்கிட்டு
சூப்பர். அருமை அருமை. விட்டுறாய் தம்பி, விட்டுறாய் தம்பி, விட்டுறாய் தம்பி. மாடு பிடி மாடு வேணாம்.
அமைச்சர் வந்து ஒரு பட்டுச்சேலை இல்லைன்னா
ஒரு கிரைண்டர்
அமைச்சர் வழங்கும் ஒரு கிரைண்டர்.
மாண்புமிகு அமைச்சர் வந்து கிரைண்டர் கிரைண்டர் வாங்கிட்டு போப்பா. மாடு தம்பி கிரைண்டர் வாங்கிட்டு போ. மாடு பிடி மாடு தம்பி, இது மாதிரி எழுதி கொண்டு வாங்க. இது மாதிரி இந்த மாட்டுக்கு சொல்லுங்க.
ஒரு கிரைண்டர்.
ஒரு கிரைண்டர் மாடு வெட்டி விட்டு இருப்பான். கொஞ்சம் கூட்டத்தை அமைச்சர் சேக்கு வெட்டி.